மில்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் மண்டல பூஜையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள PVS மில்மேடு என்ற இடத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து 48 நாட்களுக்கு தொடர்ந்து மண்டல பூஜைகள் பல்வேறு நபர்களால் நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் காங்கிரஸ் தலைவர் எல். சுப்பிரமணியன் தலைமையில் மண்டல பூஜை நடைபெற்றது. இதில் ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள், கற்பூர தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ மாரியம்மனை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் மண்டல பூஜையை ஒட்டி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அப்போது முத்துக்குமார், ராதாகிருஷ்ணன், கோவிந்தன், லட்சுமணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மண்டல பூஜை விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ செல்வ விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர்கவுண்டர்கள் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.